திமுக மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் தலைமையில் காணொலி காட்சி வாயிலாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாநகர, ஒன்றிய, நகர, பகுதி செயலாளர்கள், தொகுதி பார்வையாளர்கள் பங்கேற்றனர். என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற தலைப்பில் காணொலி வாயிலாக இந்த கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உரையாற்றினார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக தினந்தோறும் மாலை நிர்வாகிகளை அழைத்து கள நிலவரங்கள் குறித்து நான் பேசி வருகிறேன். வாக்காளர் பட்டியல் திருத்தம் பணியில் பாதி கிணறுதான் தாண்டியுள்ளோம். வரைவு வாக்காளர் பட்டியல் வெளிவரவுள்ளது. அதனை நிர்வாகிகள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். வாக்காளர்கள் யாரும் பட்டியலில் விடுபடாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று பேசியுள்ளார். மேலும் சட்டமன்ற தேர்தல் பணிகள் தொடர்பாகவும் நிர்வாகிகளுக்கு பல்வேறு அறிவுறுத்தல்களை முதலமைச்சர் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.